இது Tamil one film channel. இந்த சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பைனாப்பிள் வளர்ப்பு, அன்னாச்சி பழம் வளர்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம கடையில் வந்து வாங்குகிற அன்னாச்சி பழத்தில் மேலே இருக்கிற அந்த பச்சை கலரில் முள்ளு முள்ளாக இருக்கும்ல, அதை வந்து ஒரு ஒரு வாரமாவது தண்ணிக்குள்ளே வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வந்து மாற்றிட்டே இருக்கணும். அப்படி வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சோன்னா வந்து ஈஸியாக வந்து வளர்ந்து வந்துடும். இப்படி தான் வளர்ந்து வரும். ஒரு அன்னாச்சி பழத்தில் அதில் ஒன்று தான் வருமா? சத்தியமாக இல்லை, பத்து வரைக்கும் கூட வளர்ந்து வரும். நம்ம வீட்டில் வளர்க்குற உரங்கள் இதெல்லாம் நமக்கு அதுக்கு வைக்கிறத பொறுத்து தான் நிறையா வந்து வரும். இதோ பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துட்டுருக்கு. அது அன்னாச்சி பழம். அது ஒரு இதில் மூணு இது வந்திருக்கு. அதை மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வளர்க்குறதுல பொறுத்து தான் இருக்குது. ரொம்ப அழகாக வந்து வளர்ந்து வருங்க. நம்ம இது பாட்லேயுமே நல்லா ஒரு பெரிய ஒரு கவர் எடுத்துக்கிட்டோன்னா அதில் கூட வளர்க்கலாம். இதோ பைனாப்பிள் வளர்த்துருக்கேன், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். அது மாதிரி பார்த்திங்கன்னா ப பைனாப்பிளுக்கு வேர் வந்து நல்லா இது வந்து கத்தாழை மாதிரி இப்படி சுற்றி எவ்வளோக்கெவ்வளோ வளர்ந்து வருது, பெருசாக வளர்ந்து வருதுல, அது மாதிரி வேர் வந்து உள்ளே நல்லா போகணும். அதனால் மண்ணை வந்து வாரத்தில் ஒரு நாள் நல் நல்லா கிளறி விடுங்க. பைனாப்பிள் வளர்கிறது வந்து ரொம்ப அதிகமான அளவு சத்து எடுத்துக்கிடும். ஸோ மண்புழு உரம், மாட்டுச்சாணம் இதெல்லாம் நம்ம வந்து அடிக்கு ஒருக்கா போடுறது நல்லது. நம்ம அப்படி பண்ணோம் அப்படின்னா இதோ பாருங்கள், இது மாதிரி பக்க கிளைகள் அடித்து ஒரே இதில் ரெண்டு பைனாப்பிள் வளர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் கூட வளர்ந்து வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், நமக்கு நிறைய பைனாப்பிள் வரும்னா நிறைய உரங்களை வந்து இது பண்ணணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா பைனாப்பிள் அந்த அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து எந்த நோய்களும் தாக்குறது இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலும் நம்ம வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.